கேஸில் ஒரு அக்யூஸ் பொறுத்தபடி ஒரு 30 வருஷம்க்கு அப்புறம் இப்போது அவர் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. இன்னொரு அக்யூஸ்ட் 26 வருஷத்துக்கு அப்புறம், இன்னொரு அக்யூஸ்ட் 29 இயர்ஸ்க்கு அப்புறம். அந்த ரெண்டு ஆப்ரேஷனில் சம்பந்தப்பட்ட அக்யூஸ்ட் பேர் அபுபக்கர் சித்திக். அவர் தமிழ்நாடுல 5 கேஸில் சம்பந்தப்பட்ட ஆள். தமிழ்நாடு இருக்கிற கேசஸில் கேரளாவில் கூட 2 கேஸ் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி சேர்ந்துட்டு இருந்தோம். அப்போ கர்நாடகாவில் 2013க்கு ஒரு கேஸ், இப்போ ஆந்திர பிரதேஷில் மறுபடியும் இன்றைக்கி ஒரு கேஸ், இப்போ இந்த மாத எக்ஸ்ப்ளோசிவ் சீசர்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அவர் கேஸ். ரெண்டாவது அக்யூஸ்ட் முகமது அலி, அவர் 99ல் 7 கேஸ் கிளப் பண்ணி ஒரு பாம் பிளாஸ்ட் கேசஸில் சம்பந்தப்பட்ட நபர். இந்த 2 பேர் நம்ம ராயாச்சுட்டி டவுன் கடப்பா ஆந்திர பிரதேஷ் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆப்ரேட் பண்ணி அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். மூணாவது டெய்லர் ராஜா, அவர் 96லேருந்து 4 கேஸில் சம்பந்தப்பட்ட ஆள். அவர் விஜயபுரா டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகா ஸ்டேட்லேருந்து கர்நாடகா போலீஸ் கூட சேர்ந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை தொடர்பு ஏடிஎஸ் ஒரு பிரமாதமாக ஒரு very professional and successful operation பண்ணியிருக்காங்க. அதை ஒரு ப்ரூஃப் that Tamil Nadu போலீஸில் the ATS has done great work. இருக்கிற கேசஸ்ல also the investigation is going on and வர காலத்தில் Tamil Nadu will be free from any activities which relate to the terrorism or serious criminal repercussions that will be assured of. இதை ஒரு இந்த கேசஸ் சம்பந்தமாக ஏதாவது ஒரு கேள்வி இருந்தாலும் கேட்கலாம். இதுக்கான இந்த
இவங்களை என்ன டேர்ம் பண்றது? இவங்க என்ன டெரரிஸ்ட் தான் டேர்ம் பண்றோமா, இல்லை அக்யூஸ்டுன்னு சொல்றீங்களா? இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் வந்து வெறும் டெரரிசமா இருக்கிறது. இவங்க டெரரிஸ்ட் டேர்ம் பண்றோமா, அக்யூஸ்டு டேர்ம் பண்றோமா?
கரெக்ட் சட்டப்படி பார்த்தீங்கன்னா டெரரிசம்க்கு சில டெஃபினிஷன் இருக்குது. அந்த காலத்தில் அந்த யூஏபிஏ தடா இல்லைன்னா போட்டா செக்ஷன்ஸ் இந்த கேசஸில் இல்லையே. ஸோ டெக்னிக்கலி பார்க்கும்போது it is terrorism word வராது. ஆனால் actions etcetera were all about creating terror only.
Sir,
ஆனால் சட்டப்படியே நம்ம சட்டப்படி தான் ஆக்ஷன் கோட் படி பேச முடியும்.
ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் இவங்க. இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு இவங்களை பிடிச்சிருக்கோம். இது ஒரு அச்சீவ்மெண்ட்டா பார்க்கிறோம். அச்சீவ்மெண்ட்டா பார்க்கறதா இருந்தா இதுல எப்படி ஒரு சவால் இருக்கு? ஒரு சவாலான கேஸ்ல இவ்வளவு வருஷம் கழிச்சு பிடிக்கிறதா ஒரு அச்சீவ்மெண்ட்டா பார்க்கணும். அதுல என்ன சவால் இருக்கு?
ஒரு கேஸில் ஒரு 150 160 குற்றவாளி இருக்கும்போது 2-3 பேர் லாங் டேர்ம் அப்ஸ்காண்டிங் இருந்தாலுன்னா அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் தான். நீங்கள் 150 160 கியூஸ்லேருந்து ஒரு எல்லாமே அப்ஸ்காண்டிங் இல்லைன்னா நிறைய பேர் லாங் டேர்ம் அப்ஸ்காண்டிங் சொன்னான்னா அது ஒரு ஃபெயிலியர் சொல்லிடலாம். ஆனால் ஒரு 2-3 பேர் மட்டும் லாங் டேர்ம் அப்ஸ்காண்டிங், அது கூட இப்போ விசாரணைப்படியே எப்படி அவங்க நிறைய ஃபேக் ஐடென்டிட்டிஸ் இடம் இங்கே தொடர் வைக்காம எப்படி மாத்திட்டு இருந்தாரு, அதை பார்க்கும்போது 30 வருஷம் தாண்டி கூட நம்ம அந்த கேஸ் விடாம பிடிச்சிருக்கோம்னா டெஃபினெட்லி சக்ஸஸ் ஒன்லி.
சார், ஏடிஎஸ் டீம் இருக்குல்ல சார்,
சார், இப்போ
ஒரு ஆள் கேளுங்க.
ஏடிஎஸ் டீம் வந்து அந்த ரெண்டு ஆபரேஷன் சொன்னீங்கல்ல சார், அதுல நம்ம போலீஸ் வந்து அதர் ஸ்டேட் கூட சேர்ந்து இது பண்றாங்களா, இல்ல நம்ம போலீஸ் மட்டுமே இவங்களை பிடிக்கிறாங்க?
நம்ம போலீஸ் எப்படி அதர் ஸ்டேட் போகும்போது ஒரு கான்ஃபிடென்ஸ்க்கு அந்த ஸ்டேட்டுடைய முக்கியமான அதிகாரி கூட தொடர்பு வச்சுட்டு ஆப்ரேட் பண்ணுவோம். பட் ஆபரேஷன் மொத்தமாக நம்முடைய ஸ்டேட் ஆஃபீஷியல்ஸ் விட தான்.
சார், இப்போ அந்த டீம்ல போனவங்க வந்து இப்போ 30 வருஷம் முன்னாடி அந்த தொடர்ந்து அந்த கண்டினியூ அந்த டீம் போனாங்கல்ல, அந்த டீம்ல எத்தனை அதிகாரிகள் இருந்தாங்க, எத்தனை போலீஸ் மேன்ஸ் இருந்தாங்க? ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ அவங்களுக்கு என்ன என்ன பண்ணிருக்கீங்க? ஏன்னா ஒவ்வொரு முறையுமே ஒரு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம் போலீஸ் விஷயமா கூட. இப்போ அவங்க கண்டினியூ ஆகும்போது அவங்க என்னென்ன பிரச்சனையை எதிர்கொண்டாங்க? அந்த டீம்ல மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க?
இல்லை, இன்னைக்கு தேதியில் மொத்தமாக ஏடிஎஸோட எண்ணிக்கை 181 ஆஃபீஸர்ஸ், 4 எஸ்பி, டிஐஜி இன்சார்ஜ் கூட இருக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட கேஸில் எத்தனை ஆஃபீஸர் இருந்தாங்க அதை ஒரு நம்முடைய சீக்ரெட் ஆப்ரேஷன்ஸில் இருக்குது, அதை நம்ம தெளிவாக சொல்ல முடியாது.
இல்ல சார், ஏன்னா
எந்த கேஸில் இருந்தாலுன்னா அதுக்கு எவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியும் பார்க்கும்போது அந்த ஆஃபீஸருடைய ப்ரொடெக்ஷன், அவங்களுடைய சீக்ரேசி கூட பார்க்க வேண்டியிருக்கும்.
சார், 30 வருஷமா சார், 30 வருஷமா இந்த இவங்க இந்த
ஒரு ஆள்
இந்த 30 வருடத்துல அவங்க ஏதோ குற்றங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்களா, இல்ல ஈடுபட்டு இருந்தாங்களா, ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு அவங்க தலைமறைவா இருந்தாங்களா? குறிப்பா கோவை குண்டுவெடிப்பு போது.
இல்லை, இப்போ பார்த்தீங்களான்னா இந்த அபுபக்கர் சித்திக்கு 95ல அவர் எப்ஸ்காண்டிங், ஆனால் 2012 வரை கேஸில் சம்மந்தப்பட்டிருந்தார். அதே மாதிரி டெய்லர் ராஜாக்குன்னா ஒரு 4 இயர்ஸ் லிமிடெட் கேஸ் தான். முகமது அலிக்கு 1995ல சம்மந்தப்பட்ட கேசஸ், 1999 சம்மந்தப்பட்ட கேசஸ் மட்டும் தான். இப்போ சில பேர் ஒரு லாங் டேர்ம் 7-8 இயர்ஸ் கூட கேசஸில் சம்மந்தப்பட்டுட்டு இருந்தாங்க.
சார், இந்த வழக்குல தொடர்புடைய எல்லாரையும் கைது பண்ணிட்டோமா?
சார், 30 வருஷமா 26 வருஷமா தொடர்ந்து தலைமறைவா இருந்திருக்காங்க.
ஒரு செகண்ட்,
இவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு சார், இந்த 3 தீவிரவாதிகள் தொடர்ந்து தலைமறைவா இருந்திருக்காங்க.
திரும்பி கேளுங்க.
என்னதான் இவங்க பண்ணிட்டு இருந்திருந்தாங்க? இவங்க தொடர்ந்து ஏதாவது தீவிரவாத நடவடிக்கையில இருந்திருந்தாங்களா?
அவங்க இதை நம்ம அரெஸ்ட் பண்ணுறதுக்கே 24 ஹவர்ஸ்க்கு உள்ள ஜெர்னி டைம் தவிர நம்ம ரிமாண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம அவங்க கஸ்டடி எடுத்துகிட்டு ஃபர்தர் விசாரிக்க வேண்டியிருக்கும். ஆனால் முதல் விசாரணைப்படியே அவங்க அந்த லோக்கல் ஊரில் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் business, ஒருத்தர் டெக்ஸ்டைல் business, ஒருத்தர் கிராசரி ஸ்டோர், ஒருத்தர் ரியல் எஸ்டேட் business, அந்த மாதிரி லோக்கல் அவங்க வாழ்க்கைக்காக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஊரில் எல்லாம் ஐடென்டி கார்ட்ஸ் மாற்றிட்டு நிறையா நடுவில் மாற்றிட்டு இருக்காங்க ஐடென்டி கார்ட்ஸ். அங்கே கூட நிறைய லோக்கல் தொடர்புல அவங்க கூட செஞ்சுட்டு இருந்தாங்க.
சார், இவங்க ஏதாவது அமைப்புகள்ல தொடர்புல இருக்காங்களா சார்? அல்லுமா அந்த மாதிரி ஏற்கனவே அல்லுமால இருக்கிறதா
அதில் ஒரு ஆள் மட்டும் டெய்லர் ராஜா அலுமா கூட சம்மந்தப்பட்ட ஆள் தான். மீதி 2 பேருக்கு அந்த மாதிரி பேண்ட் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் சம்மந்தப்பட்டு இல்லையே.
இல்ல, புது அமைப்புகள் ஏதாவது பேர் உருவாக்கியிருக்காங்களா சார்? இல்ல
சார், அந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்குல தொடர்புடைய எல்லாரையும் கைது பண்ணிட்டோமா? இன்னும் இருக்காங்களா? யாராவது அக்யூஸ்ட் தேடுற மாதிரி இருக்காங்களா? எல்லாரையும் கைது பண்ணிட்டோமா? இன்னும் இருக்காங்களா?
இந்த கேசஸ் 29 பிடி கேசஸ்ல மேக்சிமம் அக்யூஸ் நம்ம சட்டுக்கு உள்ளே கொண்டு வந்துட்டோம். இன்னும் விசாரணை இருக்கு. சில டைம்ல சில பேர் ஹாஜராகி திரும்பி அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க. பட் லாங் டேர்ம் அப்ஸ்காண்டிங் ஆள் நம்மகிட்ட இப்போ ஒரு ரெண்டு தவிர வந்து யாரும் இல்லையே.
ஆபரேஷன் அறம் வந்து லைவ்ல இருக்கா?
ஆபரேஷன் அறம்
லைவ்ல இருக்கா சார்? இன்னும் போயிட்டு இருக்கா?
அது நம்ம சொல்ல முடியாது. ஆபரேஷன் ரப்ல பிடிச்சிருக்கோம், எந்த ஆபரேஷன் லைவ் இருக்கே சொல்ல முடியாது. பட் அகலி ஆபரேஷன் ரப்ல பிடிச்சிருக்கோம்.
சார், 98ல
முருகேஷன் சொல்லுங்க.
சித்திக் இருக்கார்ல சார், அவர் வந்து சிமி இயக்கத்தில் இருந்தார் சார். எனக்கு தெரிஞ்சு.
இல்லையா, உனக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம கணக்குப்படியே அவர் பேண்ட் ஆர்கனைசேஷன் சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அதில் கேஸ் போடுவோம் நம்ம. அதில் இல்லையா, டெய்லர் ராஜாக்கு மட்டும் அலுமா கூட சம்பந்தப்பட்டு தெரியுது. சில பேர் சிம்பத்தைசர் இருக்கலாம். நம்ம கணக்குல கேஸ் போட்டிருக்கோம் இல்லையா, பார்க்கணும். அது
சார், இவங்க
சார்,
ஒரு
தமிழகத்தை
கோயம்புத்தூர்ல 98ல போக்குவரத்து காவலர் செல்வராஜ் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலை வழக்குல டெய்லர் ராஜா குற்றவாளியா இருக்காரா? 98 பிப்ரவரி மாசம்
நாம 4 கேஸ் சொல்லியிருக்கோம், ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்கோம் டீட்டெயில் உங்களுக்கு. அதில்
போக்குவரத்து காவலர் செல்வராஜ் நடு ரோட்ல வெட்டி கொலை பண்ணப்பட்டார்.
நம்ம உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ்னு கொடுக்குறோம், அது டீட்டெயில் உங்களுக்கு இருக்குது. அதில் அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட அவர் இல்லையா, அவருக்கு சம்பந்தப்பட்ட கேசஸ் 96ல நாகூர்ல சைதா மர்டர் கேஸ், 96ல மறுபடி Coimbatore jail warder Boopalan murder case, 97ல Madurai assistant jail Jayaprakash murder case, 98ல Coimbatore serial blast கேஸ்ல A17.
98 Selvaraj traffic police commissioner Nanjil Kumar
ஆமா, அவர் பாம் பிளாஸ்ட் கேசஸ்ல as a conspirator and executor இருக்கிறார்.
பாம்பிளாஸ்டுக்கு முன்ன நடந்த கொலை சார் இது.
சார், இவங்க இடையில தமிழகத்துக்கெல்லாம் வந்து சென்றிருக்காங்கன்றது வந்து ஏதாவது விசாரணையில தெரிய வருதா சார்?
டிராபிக் போலீஸ் செல்வராஜ்.
வரும்பொழுது இல்ல இவங்க வேற வேற ஸ்டேட்ல தலைமறைவாக இருந்த இந்த பயங்கரவாதிகள் இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்களா?
திரும்பி சொல்லுங்க.
இங்க வந்து எதுவும் அடிபடாத தாக்குதல்
அது இன்னும் விசாரணையில் இருக்கு. ஆனால் முதல் விசாரணைப்படி அவங்க ரொம்ப ஒரு ஜாகிரதையா எந்த தொடர்பு வைக்கணும்னா நமக்கு யார் லீட் வர வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க பொதுவாக தொடர்பு இங்கே வைக்கலையே. ஆனால் ஃபர்தர் விசாரணையில் இன்னும் வந்துட்டு போனாங்க, அதை பார்க்க வேண்டியிருக்கும்.
இது மாதிரி.
ஒரு
சார், இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் வந்து improvised explosive device usage in தமிழ்நாடுல எந்த மாதிரி ரோல் ப்ளே பண்ணிருக்காங்க?
என்ன மாதிரி
ரோல் ப்ளே பண்ணிருக்காங்க.
that like if you take one of them, Abu Bakr Siddiq, he was actually making them also. He was making them. Other people have come as a conspirator executor. But Abu Bakr Siddiq பொறுத்தபடியே அவர் அரெஸ்ட் பண்ணக்கு அப்புறம் அவர் கன்ஃபெஷன் படியே திரும்பி ஆந்திர பிரதேசில் எங்கே தங்கிட்டு இருந்தார் அந்த இடத்துல போய் there have been seizure of the materials which can be used to make IEDs இதே மாதத்தில். So ஒரு
sir, இவங்களுக்கு சார் sir.
Was he preparing IEDs or was he giving schematics to others?